Welcome friends, welcome to my channel My First View. இன்றைக்கி நம்ம சிக்கன் கீமா பீஸ் வச்சு ஒரு கறி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனதும் அதில் எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திடலாம். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2, ஒரு பச்சை மிளகாய் கூடவே சேர்த்திடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். நம்ம தொளிச்ச பச்சை பட்டாணி சேர்க்குறோம். இந்த பச்சை பட்டாணி ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போது பட்டாணி ஒரு 3 நிமிஷமாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் ஒரு 3 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திடுறேன். அதே போல் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடையே சேர்த்திடுறேங்க. இப்போது நம்ம கொத்தி வச்ச சிக்கன் கீமாவை இந்த பட்டாணியோட சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சிக்கன் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் முட்டையாட்டம் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கேன், அதனால் காரத்தை பார்த்து அனுசரித்து உங்களுக்கு ஏற்றாற் போல் சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்திடுறேன்.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடுறேன். இந்த சிக்கன் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்திடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு கொத்தி இருக்கிறனால சீக்கிரமாகவே வெந்துடும். ஓவர் குக் பண்ணிங்கன்னா ரப்பரி ஆகிடும். சிக்கனும் பச்சை பட்டாணியும் நல்லா வெந்துடுச்சுங்க. எனக்கு இந்த கிரேவி இந்த கன்சிஸ்டன்சியில் போதும். ஏன்னா நான் சப்பாத்திக்காக தான் செய்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் லிக்விடாக செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் குருமிளகு தூள் சேர்த்திடுறேன். குருமிளகு எப்போவுமே பார்த்திங்கன்னா கடைசியாக தான் சேர்க்கணும், முதல்ல சேர்த்திடக்கூடாது எந்த டிஷ்ஷாக இருந்தாலுங்க. இப்போது கொத்தமல்லி தலையை தூவி ஒரு 2 செகண்ட் வதக்கிடலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா ட்ரையாக வதக்கிட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சு கலந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் இதில் இருக்க தக்காளியை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி ட்ரையாக பண்ணோன்னா சமோசாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் கூட ஸ்டஃப் பண்ணலாம். ஈவன் கொழுக்கட்டை கூட நடுவில் பூர்ண கொழுக்கட்டையாட்ட செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. நான் இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுறேங்க. மேலால் திரும்பவும் கொத்தமல்லி தலையை தூவி டிஷ்ஷை முடிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த Chicken keema பீஸ் masala பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my first வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.